ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பாரையும் பாதாளத்தையும் பரலோகத்தையும் ஆளுகின்ற சபையாய் அமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்த யாம் பகவதி பளிரென்ற பகலவன் எழுகின்ற வேளைதனில் எழுந்தருளினோம் வாலை சித்தனை வாழ்த்த. வரமாய் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் அமிர்தமாய் இருக்கின்ற அருந்தமிழ்தனில் வாழ்த்த வந்தமர்ந்தோம் அகமகிழ்வோடு. ஆதி சித்தனாய் அகத்திய சித்தனாய் ஈசனின் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. ஆதி இறை நூல் கொண்டு அற்புத சபை அமைத்து சபையாய் தாமே அமர்ந்து இவ்வையமதில் இருக்கின்ற அமரா நிலைதனில் மனமது அலைந்திருக்கின்ற மானிடர்களின் மனமதை அமர வைத்து அவர்களை அமர சபைதனில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத ஆசானே நீர் வாழி. ஆதி சித்தனாய் அகத்திய சித்தனாய் அமர்ந்திருந்து அகத்துக்குள் அகமில்லா நிலைதனில் அமர்ந்து இவ்வையமது தழைக்க வேண்டும், வையத்தில் இருக்கின்ற வஞ்சனை கலியது அழிய வேண்டும் என்று கையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை செங்கோலாக ஏந்தி அரசாட்சி செய்யும் அரசனே நீர் வாழி. தர்மநிலை எதுவென்று இத்தரணிக்கு காட்ட வேண்டும், புண்ணியத்தின் சக்தி எதுவென்று காட்ட வேண்டும் என்று புண்ணிய சக்தியாய் புண்ணியமாய் வந்தமர்ந்த தர்மவானே நீர் வாழி. கொடுக்கும் நிலை, உயர் ஞானம் அதை கொடுக்கும் நிலை எப்பொழுது கிடைக்கும் ஒருவருக்கு? தாம் உயர் ஞானம் எதுவென்பதை அடைந்தால்தானே பிறருக்கு அதனை கற்றுக் கொடுக்க முடியும் என்ற நிலைக்கு உதாரணமாக தாம் செய்த தவ நிலையினால் பெற்ற உயர் ஞானம் எதுவென்பதை தம்மை நாடும் சீடர்கள் யாவருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாது சமமான நிலையில் உயர் ஞானமதை பறை சாற்றுகின்ற சித்தனே நீர் வாழி. கண் திருஷ்டி ஏவல் பில்லி சுமுனியமெல்லாம் இவ்வையகத்தில் பெரும் பாடாயிருக்க உம்மை பற்றுவோர் யாவருக்கும் அவை சிறிதளவும் அவர்களை பாதிக்காது காத்து நிற்கின்ற அரும் வரத்தை அவர்கள் வேண்டாமலேயே வழங்கி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
இவ்வையகமதில் இருக்கின்ற அகங்கார களி எங்கிருக்கின்றது? களி எங்கும் நிறைந்திருக்கின்ற மனிதர்கள் அகமதில் இருக்கின்றது. அவ் அகத்தை நல் அகமாய் மாற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அவர் அகத்திற்குள் அமிழ வைத்து அது அமிர்தமாய் பெருக்கெடுக்கின்ற வேளைதனில் அகமழிந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இவ்வையகமதில் யாவரும் வளர்ந்து நிற்க, கலியது ஒளிந்து நிற்க, உம் ஜோதியது பிரகாசித்து நிற்க, ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சித்தனாய் நீரே நூலாய் இவ்வையகமெங்கும் நீரது சாகரமாய் பரவி இருப்பது போல் நீரே நூலாய் இவ்வையகமதில் பரவி பரவி இருக்கின்ற அந்நிலைதனை இவ்கலியுகமதற்கு அன்பு பரிசாய் கொடுத்த பரமசிவனாய் அமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. அனிமா மகிமா லகிமா கரிமா பிரத்திவி பிரகாமி ஈசத்துவம் என்ற அஷ்ட சித்தையும் தனக்குள் வைத்திருந்து வைத்த சித்தை காலடியில் தனில் அமிழ்த்தி வைத்து இவ்வையமதை ஆளும் ஆசானாய் வந்தமர்ந்த சித்தனே ஈசனாய் அமர்ந்து ஈசத்துவம் எதுவென்பதை இகலோக மாந்தர்களுக்கு இனிமையாய் எடுத்துரைத்து வருகின்ற யாவருக்கும் ஈச பதவிதனை கொடுக்க ஈசனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. கொடுப்பதற்கு நீர் தயாராக இருக்கின்றீர். பெறுவதற்கு ஒருவன் தன்னை தயார் செய்கின்ற வேளைதனில் நீர் இறங்கி சென்று அவனை தயார் செய்ய அவனுக்குள் நீர் பெற்ற தவ பலனினால் கெற்ற புண்ணியத்தை அவனுக்கு கொடுத்து நல் ஞானமதை உள்ளூர ஏற்று உம் வழி நடக்க ஈசத்துவம் என்ன அஷ்டமா சித்தையும் ஒருவன் அடக்கி ஆள்கின்ற அரும் ஆற்றல்தனை அன்பு பரிசாய் கொடுத்தமர்கின்ற அமரர் சபை ஆசானே வாலை சித்தனே நீர் வாழி. கொடுக்கும் சபை, அக்கொடுக்கும் சபைதனில் கொடுக்கின்றவன் எவனென்று தேடுகையில் அது ஒருவனாய் அவனே சபையாய் அமர்ந்திருக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. வாரி வழங்கும் வள்ளல் தன்மை கொண்டவனே நீர் வாழி. வரமருள்பவனே வாழி. அமிர்தம் கொடுப்பவனே வாழி. அமிர்தமாய் அமர்ந்தவனே வாழி. ஆலகால விஷத்தை உண்டவனே வாழி. இவ்வையகமதில் வினையென்ற விஷத்தை உட்கொண்டும் சிறிதளவும் மாறாது ஈசனாய் சிரித்து கொண்டு அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபை அமைத்து சபையின் மூலம் இவ்வையகமதையே சபையாய் அமைத்து தாம் செல்லும் இடமெல்லாம் சபைதனை அமைத்து இவ்வையகமதை அணைத்து நல் அன்பு நிலை எதுவென்பதை உலகோர் யாவருக்கும் உரைத்து ஒருவர் ஒருவரோடு உரையாடுகின்ற வேளைதனில் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாது அன்பு ஒன்றையே அனைவரும் எதிர்த்து உரைக்கின்ற அவ்வுரைதனை ஒவ்வொரும் உரைக்கின்ற வகையில் அவரவர்களுக்குள் அன்பென்ற நிலைதனை வேரூன்ற செய்து அகமில்லா நிலையில் அகிலமதில் கலியில்லா அவர்கள் அகமது ஜொலித்து நிற்க அது அன்பு வடிவாய் நிற்கின்ற அரும் பணிதனை உம் சபை விரிவாக்கத்தின் மூலம் செய்கின்ற சபையாய் அமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. ஒருவனாய் அமர்ந்து அவ் ஒருவனே இவ்வையகமதில் எங்கும் நிறைந்திருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் புண்ணியமாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. எங்கும் நின்றும் தன்னிலையது மாறாது, தம் தவநிலையும் மாறாது, தாம் கொண்ட கொள்கையும் மாறாது, எங்கு சென்ற பொழுதும் எந்நிலை கிட்டிய பொழுதும் அனைத்தும் யுகமாற்ற நிலையை நோக்கியே செய்கின்ற அந்நிலை பெற்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அன்பென்பதை மிக எளிமையான முறையில் எடுத்துரைத்து இவ்வையகமதை உம் ஏட்டினால் மாற்றியமைக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஏடாய் அமர்ந்தவனே வாழி. ஈசனாய் அமர்ந்து இறை சபையாய் அமர்ந்து இகலோகத்தில் பரலோகம் அதை ஒருவர் வாழ எளிமையாய் கற்றுக் கொடுக்கின்ற ஆசானாய் அமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. பரம்பொருள் அதுவே பெரும்பொருள் என்பதை இவ்வையகமதில் வந்து நிற்கின்ற மானிடர்களுக்கு எடுத்துரைத்து அப்பரம்பொருளை எவ்வாறு அடைய வேண்டும் என்ற நிலைதனை எளிமையாக காட்டுகின்ற சித்தனே நீர் வாழி. ஆசானாய் அமர்ந்து வருவோர் யாவருக்கும் ஆசனமிட்டு அருள் ஞானமதை எடுத்துரைக்கின்ற ஆசானே நீர் வாழி என்று வாழ்த்தி அகமகிழ்வோடு எம்மை இன்று உம் நூலில் அழைத்து ஆசி உரைக்க வைத்த சித்தனே ஆசியே வாழ்த்துகளாய். உரைக்கின்ற வாழ்த்துகளில் உயர் உன்னத நிலைகளை எடுத்துரைக்கும் பாக்கியமதை இப்பகவதிக்கு கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் பகவதி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.